எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலுமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நல்லா இல்லை நினைக்கிற படம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்னு நினைக்கிற படம் நல்லா இருக்காது. இது ஒவ்வொரு ஷூட்டிங் எடுக்கிற ஒவ்வொரு ஹீரோவுக்கு, அதாவது வந்து 500 ரூவா சம்பளம் வாங்குறவங்க வந்து 50 கோடி சம்பளம் வாங்குற ஒவ்வொருவருக்கும் உள்ள நிலை. எப்படி 500 ரூவா டெய்லி சம்பளமாக, 500 ரூவா சம்பளமெல்லாம் இப்போ கிடையாது சினிமாவில். 2000 ரூவா சம்பளம் இருக்குது. 2000த்துலேருந்து பல கோடி வாங்கக்கூடிய ஒவ்வொருவரோட நிலைமை என்னென்னா, இந்த படம் நல்லா இருக்குன்னு மனசார நினைக்கிறது நல்லா இல்லாமல் போயிரு, இந்த படம் நல்லாவே இல்லைன்னு நினைக்கிறது நல்லா இருக்குது. அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கிறத அதெல்லாம் சொல்லவே முடியாது. அதை கதையை கணிக்க முடியாது. ஒரு டைரக்டர் அதை எத்தனையோ விஷயத்தை ஆலோசனை பண்ணி அதை உற்று நோக்கி அதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு என்னென்னவோ இருக்குதுன்னு பார்த்துட்டு, பட்னின்னு என்ன, அந்த கஷ்டம்னு என்ன, அந்த இடத்துல போய் நின்று எப்படி தோணும், உடம்பெல்லாம் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒவ்வொரு செயலையும் உற்று நோக்கி ஆராய்ஞ்சு அதுக்குள்ளேயே போய் படுத்து தூங்கி 10 வருஷம் 15 வருஷம் அதையவே அந்த கதையவே நினச்சி எடுப்பாங்க. அந்த கதையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று நினைக்கும் போது ஒவ்வொரு சீனும் மைண்டில் வந்து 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 விழுகு. சும்மா சாதாரணமாக இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீனும் வந்து வந்து விழுகும். ஒருத்தர் பார்க்கும்போது இந்த கேரக்டர், ஓ இந்த மாதிரி மனுஷன், ஓ இப்படி இந்த கேரக்டர், ஓ இந்த மாதிரி ரகடாக்குறானா, இந்த மாதிரி.